Welcome to Rapid Fire channel. நாம் இப்போ சிக்ஸ்த்து சயின்ஸில் தேர்ட் டேர்மில் செகண்ட் யூனிட் வந்து பார்க்க போகிறோம். என்னென்னா நமது சுற்றுச்சூழல். இந்த நமது சுற்றுச்சூழல் அப்படின்ற யூனிட்டில் நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா சுற்றுச்சூழல் அப்படின்னா என்னன்றதான். சுற்றுச்சூழல் அப்படின்றது வந்து என்னென்னா காற்று, ஒளி, நிலம், நீர்நிலைகள் இந்த இருக்கிற இடத்துல வந்து தாவரங்களும் விலங்குகளும் நம்ம வாழ்றக்கூடிய அந்த சூழல் ஏத்தமான இடம்தான் வந்து சுற்றுச்சூழல் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சுற்றுச்சூழல் அப்படின்றது வந்து என்னென்னா காற்று, ஒளி, நிலம், நீர்நிலைகள், ஆகாயம், அதாவது இந்த பஞ்சபூதங்களோட சேர்ந்து தாவரங்கள், விலங்குகள் என நம்ம எல்லாரும் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு சூழல் தான் வந்து சுற்றுச்சூழல் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த சுற்றுச்சூழலை வந்து என்ன ஆகுதுன்னா ஒவ்வொரு உயிரினங்களும் வாழ்றதுக்கு வந்து இன்னொன்று வந்து சார்ந்து இருக்குது, ஒன்றை ஒன்று சார்ந்து வாழுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதாவது ஒன்றை ஒன்று சார்ந்து வாழ்கிறப்ப வந்து என்னன்னா அது வந்து உயிருள்ள பொருட்களை சார்ந்து வாழுது, உயிரற்ற பொருட்களை வந்து சார்ந்து வாழ்கின்றன அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து என்னன்னா இந்த சுற்றுச்சூழலில் ஏதாவது ஒரு சின்ன மாற்றம் ஏற்பட்டால் கூட என்ன ஆகுதுன்னா அது வந்து பெரும் தாக்கத்தை வந்து ஏற்படுத்துது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதாவது சுற்றுச்சூழலில் வந்து ஏதாவது ஒரு சின்ன மாற்றம் ஏற்பட்டால் கூட பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. தாக்கம் அப்படின்னா என்னன்னா நகர்ப்புறங்களில் ஏற் அதாவது தாக்கம் அப்படின்றது வந்து விரும்பத்தகாத மாற்றம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. விரும்பத்தகாத மாற்றங்கள் அப்படின்றது வந்து என்ன சொல்லலாம்னா மோசமான விளைவுகளை வந்து ஏற்படுத்தக்கூடியது, அப்புறம் நிறைய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது. இது எல்லாமே விரும்பத்தகாத, அதாவது விரும்பத்தகாத மாற்றங்களை தான் வந்து இந்த சுற்றுச்சூழலில் ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னா அது வந்து நமக்கு ஏற்படுத்தி தருது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை வந்து எக்ஸாம்பிள்ஸ்க்கு என்னென்ன பார்க்கலான்னா எது எதுனாலெல்லாம் இந்த தாக்கம் ஏற்படுதுன்னா தொழில் முன்னேற்றங்கள்னால, மக்கள் தொகை பெருக்கத்தினால, மனிதனோட நாகரிக வாழ்க்கை முறைகள்னால, நகர்ப்புற வளர்ச்சிகள்னாலெல்லாம் வந்து என்னென்னா இந்த வந்து தாக்கம் வந்து ஏற்படுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதாவது மோசமான விளைவு வந்து ஏற்படுது அப்படின்னு. ஃபர்ஸ்ட் இதில் வந்து நம்ம பார்க்க போகிறது அப்படின்னா என்னென்னா குப்பைகள். குப்பைகள் அப்படின்றதுல வந்து என்னென்னா நம்ம அன்றாட லைஃப்பில் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்ல, நம்ம ஒவ்வொரு நாளும் யூஸ் பண்ணக்கூடிய, அதாவது யூஸ் பண்ணிட்டு அது அதுக்கப்புறம் தேவைப்படாமல் இருக்க பொருட்களை வந்து நம்ம தூக்கி போட்டுருவோம். இது வந்து என்னென்னா குப்பையாக வந்து சேருது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது எந்தெந்த பொருட்கள்லாம் குப்பையாக வந்து சேருதுன்னா நெகிழி பைகள், காகிதம், தண்ணீர் பாட்டில்கள், அலுமினிய உரைகள், சாக்லேட் உரைகள், பழங்கள் மற்றும் காய்கறிகளோட தோல்கள். இதெல்லாம் வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா யூஸ் பண்ணிட்டு மீதி வந்து தூக்கி போட்டுருவோம் தேவைப்படாததை. அதுதான் வந்து குப்பையாக வந்து சேருது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த குப்பையாக குப்பை அப்படின்னு முத வந்து என்னன்னு கொடுத்துருக்காங்க. குப்பை அப்படின்றது வந்து என்னன்னா நம்ம ஒன்றை வந்து பயன்படுத்திட்டு அதுக்கப்புறம் வந்து திரும்ப வந்து பயன்படுத்த முடியாத பொருட்கள், அதாவது நமக்கு தேவைப்படாத பொருட்களை தான் வந்து குப்பைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. குப்பைகள் அல்லது கழிவுகள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த குப்பைகள் எங்கெங்கெல்லாம் அதிகமாக சேருதுன்னா வீடுகள், வகுப்பறைகள், தொழிற்சாலைகள் இந்த மாதிரி இடங்கள்லையும், தெருக்கள், சந்தை, கடற்கரை போன்ற இடங்களெல்லாம் வந்து என்னென்னா குப்பைகள் வந்து அதிகமாக சேருது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
குப்பைகளை வந்து என்னென்னா வகைப்படுத்துகிறாங்க. என்னென்னா ரெண்டு வகையாக வந்து வகைப்படுத்துகிறாங்க. ஒன்று வந்து மக்கும் குப்பைகள், இன்னொன்று வந்து மக்காத குப்பைகள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது ரெண்டுமே வந்து என்னென்னா திடக்கழிவு குப்பைகளை வந்து இந்த மாதிரி வகைப்படுத்துகிறாங்க. இது வந்து என்ன செய்யுதுன்னா சுற்றுப்புறத்தை வந்து ரொம்ப மாசுபடுத்துது அப்படின்னு சொல்லி திடக்கழிவு குப்பைகளை வந்து ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. என்னென்னா மக்கும் குப்பைகள், இன்னொன்று மக்காத குப்பைகள். ஃபஸ்ட்டு ஒன்று வந்து என்னென்னா மக்கும் குப்பைகள். பேர்லேயே நமக்கு தெரியுது, அந்த குப்பை வந்து மக்கி போயிடுது அப்படின்றது தான் மக்கும் குப்பைகள். இந்த குப்பைகள் வந்து என்ன செய் என்ன ஆகும்னா இந்த பாக்டீரியா, பூஞ்சைகள், மண்புழு இந்த மாதிரி நுண்ணுயிர்களோட செயல்பாடுகள்னால என்ன ஆகும்னா அது வந்து அந்த குப்பைகள் வந்து சிதைக்கப்படும். அப்படி சிதைக்கப்படுறதா வந்து என்னென்னா மக்கும் குப்பைகள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த மக்கும் குப்பைகள் வந்து என்ன ஆகும்னா நமக்கு வந்து உரமாக வந்து பயன்படுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது என்னென்ன இருக்கலாம் அந்த மக்கும் குப்பைகள்ல அப்படின்னு பார்த்தோம்னா இலை இலைகள், இலைத்தழைகள், வேளாண் கழிவுகள், விலங்குகளோட கழிவுகள், காய்கறிகள், பழங்கள், அவற்றின் தோல், விதை, கொட்டை, இது எல்லாமே வந்து மக்கும் குப்பைகளுக்கு வந்து எடுத்துக்காட்டாக இருக்குது. இதெல்லாம் வந்து என்னென்னா ஈஸியாக வந்து மக்கிரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதான் வந்து மக்கும் குப்பைகள். இதில் வந்து நமக்கு நல்லா தெரியும், பிளாஸ்டிக் வந்து மக்காது, வந்து சிதைந்தும் போகாது அப்படின்றது வந்து ஒன்று. பிளாஸ்டிக் வந்து மக்காது, சிதைந்தும் போகாது. மீதியெல்லாம் வந்து என்னென்னா அது இருக்கிறதே வந்து தெரியாமல் மக்கி போயிடும், மண்ணோட மண்ணாயிரும். ரெண்டாவது வந்து என்னென்னா மக்காத குப்பைகள். மக்காத குப்பைகள் அப்படின்றது வந்து என்னென்னா நுண்ணுயிர்களால் சிதை உறாத குப் பொருட்களை தான் வந்து மக்காத குப்பைகள் அப்படின்னு வந்து சொல்கிறோம். இது வந்து நுண்ணுயிர்களால் வந்து சிதை உறாது. பாக்டீரியா, பூஞ்சை, அப்புறம் இந்த மாதிரி நுண்ணுயிர்களால் வந்து சிதை உறாத பொருட்களை தான் வந்து மக்காத குப்பைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி பொருட்கள்லாம் என்னென்னா நெகிழி பொருட்கள், தொழிற்சாலை கழிவுகள், உலோகங்கள், இதெல்லாம் வந்து மக்காத குப்பைகளுக்கு வந்து எடுத்துக்காட்டாக வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து என்னென்னா இந்த மாதிரி குப்பைகள்னால தான் சுற்றுச்சூழல் வந்து நமக்கு பாதிப்படையுதுன்னு நல்லா தெரிஞ்சிருச்சு. அந்த குப்பைகளை வந்து எப்படியெல்லாம் அகற்றுறாங்க அப்படின்றத நெக்ஸ்ட் வந்து பார்க்க போகிறோம். இந்த கழிவுப் பொருட்களை வந்து நம்ம சரியான விதத்தில் வந்து கையாளாட்டி அது வந்து குப்பையாகி நமக்கு நிறைய நோய் கொண்டு நோய் வர அளவுக்கு வந்து பெரிய ஒரு பாதிப்பாயிரும். அது வந்து அது வந்து குப்பைகளை வந்து எப்படி தடுக்கலாம் அப்படின்றத வந்து நெக்ஸ்ட் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த குப்பைகள் வந்து இப்படி சேர்ந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா அது வந்து நிலத்தை வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன செய்யறது, நிலத்தை வந்து சுத்தம் இல்லாமல் ஆக்கிரும். நில நிலத்தோட தூய்மை வந்து கெட்டு போயிடும். அந்த இடத்துல வந்து என்னென்னா நோயை உண்டாக்கக்கூடிய உயிரிகள் வந்து வாழ ஆரம்பிச்சிரும். அதாவது அந்த இடத்துல வந்து நோயை உண்டாக்கக்கூடிய உயிரிகள் வந்து அதோட புகலிடமாக வச்சுக்கிட்டு மக்களுக்கு வந்து பல்வேறு நோய்களை வந்து உண்டு உண்டு பண்ணிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி இருக்க பொருட்களை வந்து என்னென்னா அப்பப்போ அகற்றுறது வந்து முக்கியமான ஒன்று. இதனால வந்து நம்ம உடலுக்கும் எந்த பாதிப்பும் இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி அகற்றக்கூடிய முறைகள் வந்து ஒரு ஆறு கொடுத்துருக்காங்க. என்னென்னா நிலத்தில் நிரப்புதல், எரித்து சாம்பலாக்குதல், உரமாக மாற்றுதல், பயன்பாட்டை குறைத்தல், மீண்டும் பயன்படுத்துதல், மறுசுழற்சி செய்தல். இதுதான் வந்து இந்த ஆறு முக்கியமான பாயிண்ட்ஸ். எதுக்குன்னா குப்பைகளை வந்து அகற்றுதல்ல. ஃபஸ்ட்டு வந்து ஒன்று என்னதுன்னா நிலத்தில் நிரப்புதல். நிலத்தில் நிரப்புதல் அப்படின்றது வந்து என்னன்னா இந்த மாதிரி இருக்கக்கூடிய குப்பைகளை வந்து என்ன செய்யணும்னா நிலத்துல நிரப்புறோம். பேர்லேயே இருக்குது. ஒரு குழி தோண்டி ஏதாவது ஒரு இடத்துல வந்து என்ன செய்யணும்னா குழி தோண்டி பெரிய பள்ளமாக்கி அந்த பள்ளத்துக்குள்ள வந்து எல்லா குப்பையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் மண்ணால் மூடிடணும். இப்படி மூடிட்டோம்னா இது வந்து என்னென்னா குப்பையை வந்து என்ன சொல்கிறது, குப்பையை மூடின மாதிரி இருக்கும், நிலம் அதே அதே மாதிரி தான் இருக்கும். அப்படி உள்ளே இருக்கக்கூடிய குப்பைகள் வந்து என்ன ஆகும்னா பாக்டீரியா, வைரஸ், இந்த பூஞ்சைகள்னால என்ன ஆகும்னா மக்கி அது வந்து உரமாயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மூலமாக அந்த மண் வந்து உரமான மண்ணாயிரும். அப்படி உரமான மண்ணாகிறப்ப அந்த நிலத்துக்கு மேலேயே நம்ம என்ன செய்யலாம்னா பூங்காக்கள், தோட்டங்கள் வந்து உருவாக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு மெத்தடு, எதுக்குன்னா அந்த குப்பைகளை அகற்றுறதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நிலத்தில் நிரப்புதல், இந்த குழி தோண்டி உள்ள குப்பையை போட்டு மேலே மண்ணை போட்டு மூடிடணும், அது வந்து உரமாயிரும். அது மேலே வந்து பூங்காக்கள், தோட்டங்கள் வந்து அமைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் செகண்ட் ஒன்று வந்து என்னன்னா எரித்து சாம்பலாக்குதல். எரித்து சாம்பலாக்குதல் அப்படின்றது வந்து என்னன்னா இந்த த திட கழிவுகளை வந்து எரித்து வந்து சாம்பலாக்குறோம், அதுதான் வந்து எரித்து சாம்பலாக்குதல் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த மூலமாலாம் சா சாம்பலாக்குறாங்கன்னா சாம்பலாக்கும் முளைகள் மூலமாக வந்து எரித்து சாம்பலாக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை நம்மளே வந்து நெருப்பு வச்சு அதை வந்து எரிச்சிடணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எந்தெந்த மாதிரி கழிவுகளை வந்து இப்படி நம்ம எரித்து சாம்பலாக்கணும்னா மனித உடல் கழிவுகள், உடல் கழிவுகளை வந்து நம்ம எரித்து சாம்பலாக்கணும். மருத்துவ கழிவுகள், அதாவது மருத்துவ கழிவுகளை வந்து என்னென்னா நச்சுத்தன்மை கொண்ட மருந்துகள், அதை வந்து அப்படியே போட்டுட்டாலும் வேற ஒருத்தவங்க வந்து தொடுறப்பயோ இல்லை ஏதாவது நாய் இந்த மாதிரி வந்து அதை வந்து வாய் வைக்கிறப்பயோ நோய்கள் வந்து பரவுறதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. அதனால மருத்துவ கழிவுகள் எல்லாம் தூக்கி போடுறப்ப எரிக்கிறதா வந்து பெஸ்ட்டு ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ரத்தம், சீல் இது எல்லாத்தையுமே வந்து என்னென்னா எரிச்சிடணும். இந்த மாதிரி எரிக்கிறப்ப வந்து என்ன ஆகும்னா தொற்று நோய்கள் வந்து பரவாது. அதாவது வெப்பம் அதிகமாக இருக்கும், அதனால வந்து என்னென்னா தொற்று நோயை உண்டாக்கக்கூடிய நோய் கிருமிகள் வந்து அழிஞ்சிருது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் வந்து என்னென்னா எரித்து சாம்பலாக்குதல். தேர்டு ஒன்று வந்து என்னென்னா உரமாக்குதல். உரமாக்குதல் நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தது மாதிரியே தான், நிலத்தில் நிரப்புதல் மாதிரியே. இதை வந்து என்ன செய்யணும்னா நிலத்தில் குழி தோண்டி புதைச்சிடணும். இல்லைன்னா என்னென்னா தாவரங்கள் இப்போ தாவரங்கள் வளர்க்குறப்ப தண்ணி ஊற்றுற இடத்துல இந்த குப்பைகளை வந்து போட்டுட்டோம்னா அது வந்து உரமாயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி போடுறப்ப என்னன்னா அந்த மக்கும் குப்பைகளை தான் நம்ம வந்து எடுத்து போடணும். இலைத்தழைகள், காய்கறிகள், பழங்களோட தோல், பேப்பர் இதை வந்து போட்டோம்னா அது ஆட்டோமேட்டிக்காக மக் மக்கி அது வந்து உரமாயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி வந்து இது உரமாகுதுன்னா நுண்ணுயிரிகளோட செயல்பாடுகள் மூலமாக தான் வந்து அது உரமாகுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நமக்கு குப்பைகளை வந்து அகற்றுன மாதிரியும் இருக்கும், தாவரங்களுக்கு வந்து உரமான மாதிரியும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் வந்து உரமாதல் அப்படின்னு சொல்கிறாங்க. உரக்குழி வந்து போட்டு காமிச்சிருக்காங்க. இந்த குழியில் வந்து இலைதழைகள் இதெல்லாம் போட்டு வச்சு மண்ணை மூடிட்டோம்னா இந்த நுண்ணுயிர்களோட செயல்பாடுனால அந்த மண்ணோட சேர்ந்து அந்த இலைதழைகளும் மக்கி உரமாகிரும் அப்படின்றது தான் உரமாக மாற்றுதல் நிகழ்வு. உரமாகுதலுக்கு ஒரு விளக்கப்படம் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து இருக்கிறது என்னன்னா காய்ந்த இலைகள், மரப்பொருட்கள் இதெல்லாம் மக்கக்கூடியது. அடுத்து வந்து இலைத்தழைகள், இந்த உணவு துகள்கள் இதெல்லாம் சேர்ந்து மண்ணில் போட்டு புதைக்கிறப்ப நமக்கு வந்து உரமாக கிடச்சிருது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த உரமாக இந்த இடத்துல வந்து என்ன ப்ராசஸ் வந்து நடக்குதுன்னா அந்த இதில் வந்து ஈரப்பதம் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து என்னென்னா இந்த நுண்ணுயிர்கள் இருக்கும், மண்புழு, காளான், அப்புறம் வந்து காற்று இருக்கும். இந்த நீரும் காற்றும் இருக்கிறப்ப இந்த ம நுண்ணுயிரிகள், அதாவது மண்புழு, காளான், வைரஸ் இதெல்லாம் என்ன செய்யும்னா அதை வந்து சிதை உர செய்யுது. அதனால் வந்து மண்ணோட கலந்து மக்கி போய் உரமாக கிடைக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஃபோர்த்து வந்து என்னென்னா பயன்பாட்டை குறைத்தல். பயன்பாட்டை குறைத்தல் அப்படின்றது என்னன்னா அந்த யூஸ் பண்ணுற பொருளையே வந்து பயன் வந்து கம்மியான அளவு தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்க பொருளை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ண வேணாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதாவது அதிக பயனுள்ள பொருட்களை வந்து பயன்படுத்தணும். அதாவது நீண்ட காலமாக நீண்ட காலத்துக்கு வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடிய பொருட்களை வந்து நம்ம பயன்படுத்தினோம்னா அதிகமான கழிவுகளை வந்து நம்ம தடுத்துடலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதாவது அதிகமான கழிவுகளை வந்து ஏற்படுத்தக்கூடிய பொருட்களை வந்து பயன்படுத்தாமல் யூஸ் பண்ணுறது அதிக காலமாக இருக்கணும். அதாவது நீண்ட காலமாக யூஸ் பண்ணக்கூடிய தரமான பொருட்களை நம்ம வந்து தேர்ந்தெடுத்து யூஸ் பண்ணோம்னா இந்த கழிவுகளை வந்து சேராமல் தடுக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதுதான் வந்து பயன்பாட்டை குறைத்தல். அதுக்கப்புறம் வந்து என்னென்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா தூக்கி எறியக்கூடிய பேனா, அதாவது ரீஃபில்க்கு யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக மை ஊற்றி எழுதுகிற மாதிரி இந்த பேனா வந்து நம்ம யூஸ் பண்ணோம்னா இந்த இது கூட ஒரு சின்ன ஒரு மெத்தடு தான், ஆனால் வந்து கழிவுகள் வந்து சேராமல் தடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை மையை திரும்ப திரும்ப ஊற்றினோம்னா அதே பேனா மட்டும்தான் இருக்கும். இதே ரீஃபில் வந்து தூக்கி போகிறதுனா எக்கச்சக்கமான பேனாக்கள் இருக்கும். இதனால கழிவுகள் தான், இது எல்லாமே பிளாஸ்டிக்காக இருக்கனால அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஃபிஃப்த் ஒன்று வந்து என்னன்னா மீண்டும் பயன்படுத்துதல். மீண்டும் பயன்படுத்துதல் அதாவது ரீயூசிங். இது எப்படின்னா ஒரு பொருள் வந்து பயன்படுத்திட்டோம்னா திரும்ப வந்து அதை வந்து பயன்படுத்துறது. அது வந்து அந்த பொருள் வந்து நமக்கு அடுத்து வந்து வீணாகக்கூடிய பொருளாக தான் இருக்கும். அதை வந்து திரும்ப நம்ம வந்து சுத்தப்படுத்தி பயன்படுத்துறது அப்படின்றதான். திரும்ப திரும்ப அந்த பொருளை வந்து பயன்படுத்திக்கிட்டே இருக்குது. அதாவது திரும்ப திரும்ப அந்த பொருள் வந்து புழக்கத்தில் இருந்துச்சுன்னா அதாவது பயன்படுத்துறது தான் அந்த முறையை தான் வந்து மீண்டும் பயன்படுத்துதல் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதுக்கு எக்ஸாம்பிளுக்கு வந்து என்னென்னா பிளாஸ்டிக் பைகளுக்கு பதிலாக, அதாவது நெகிழி பைகளுக்கு பதிலாக துணிப்பைகளை வந்து பயன்படுத்தினோம்னா என்ன ஆகும்னா திரும்ப திரும்ப நம்ம துணிப்பைகளை வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதனால வந்து என்னென்னா கழிவுகள் சேராது. ஏற்கனவே நமக்கு நல்லா தெரியும் பிளாஸ்டிக் பை வந்து சிதை உறாது, அதனால வந்து நிலத்தடி நீர் பாதிப்பும் ஏற்படுது அப்படின்றது தான். சிக்ஸ்த்து ஒன்று வந்து என்னென்னா மறுசுழற்சி செய்தல். மறுசுழற்சி செய்தல் அப்படின்றது வந்து என்னென்னா நம்ம கழிவுகள் ஏற்படுதுல, அந்த கழிவுகளில் வந்து கொஞ்சம் தரம் வாய்ந்த பொருட்களை அந்த மாதிரி பிரித்து எடுத்து அதை வந்து திரும்ப மறுசுழற்சி செய்யறது. அதாவது பயன்படுத்துதல் முறை மாதிரியே தான் கழிவுகளில் இருக்கக்கூடிய பொருட்களை வந்து பிரித்து எடுக்கணும். எப்படின்னா தரம் இல்ல பொருட்கள், தரம் இல்லாத பொருட்கள் அந்த மாதிரி எடுத்து பிரித்து வச்சு மீண்டும் மீண்டும் பயன்படுத்துறதுக்கு தான் மறுசுழற்சி முறை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து என்னென்னா பழைய துணிகள், இதுக்கு எக்ஸாம்பிளுக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா பழைய துணிகளை வந்து காகித தயாரிப்பில் வந்து பயன்படுத்தலாம். அதாவது வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய பொருட்களை வந்து காகிதங்கள் தயாரிக்கிற இடத்துல வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பிளாஸ்டிக் பொருட்களை என்ன செய்கிறாங்கன்னா விரிப்புகள், அட்டைகள், அதாவது நெகிழி அட்டைகள், நீர் பாய்ச்சும் குழாய்கள் குழாய்கள் இதிலெல்லாம் வந்து பிளாஸ்டிக்கை வந்து மறுசுழற்சி முறையில் பயன்படுத்தலாம். இப்போ வீட்டில் யூஸ் பண்ணுற டப்பு, இந்த பிளாஸ்டிக்லாம் உடஞ்சிச்சுன்னா திரும்ப வந்து நம்ம வந்து அதை மறுசுழற்சி செய்கிற இடத்துக்கு கொடுத்து அதை வந்து வேறு விதமாக பயன்படுத்தலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து என்னென்னா குப்பைகளை வந்து அகற்றுறதுக்குரிய நிறையா முறைகள், அதாவது இந்த ஆறு முறைகளை வந்து சொல்கிறாங்க, வெவ்வேறு முறைகள் அப்படின்றது தான்.
இதில் வந்து மூணு முக்கியமான முறைகள் வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்னா நம்ம பார்த்தது தான் அது வந்து த்ரீ ஆர்னு கொடுத்துருக்காங்க. த்ரீ ஆர்னா reducing the usage and reusing, recycling. இந்த மூணு தான் வந்து த்ரீ ஆர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து மறுசுழற்சி செய்தல்னா அதே பொருளை தான் திரும்ப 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 சுத்தப்படுத்தி நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்றது. இந்த திடக்கழிவு மேலாண்மைக்கு வந்து இந்த கோபுரம் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த ஆறு தலைப்புகள் பார்த்தோம்னா அதுக்குரிய கோபுரங்கள் கொடுத்துருக்காங்க. இது இந்த கோபுரத்துலேருந்தே சொல்லிடலாம் எது வந்து வெரி யூஸ்ஃபுல் அப்படின்னு. நிலத்தில் நிரப்புதல், அதுக்கப்புறம் எரித்து சாம்பலாக்குதல், உரமாக மாற்றுதல், மறுசுழற்சி செய்தல், மீண்டும் பயன்படுத்துதல், பயன்பாட்டை குறி குறைத்தல். இதில் வந்து என்னென்னா இதில் எது வந்து பெஸ்ட்டு மெத்தடுனா பயன்பாட்டை குறைத்தல் தான் வந்து இந்த ஆறு மெத்தட்லையும் பெஸ்ட்டு மெத்தட் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னென்னா இந்த பயன்பாட்டை குறைக்கிற மெத்த மெத்தடு தான் வந்து மிகச்சிறந்த முறை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதுதான் வந்து திடக்கழிவு மேலாண்மையில் அந்த கழிவுகளை வந்து அகற்றக்கூடிய முறைகளில் நமக்கு எது பெஸ்ட்டு முறை அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து குப்பைகளை அகற்றுவதால் ஏற்படும் நன்மைகள். இந்த குப்பைகளை அகற்றுறதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள் ஏற்படுதுன்னா நமக்கு நல்லா தெரியும். நிலம் வந்து சுத்தமாக இருக்கும், அதே மாதிரி நீரும் சுத்தமாக இருக்கும். நிலத்தில் வந்து குப்பை இருந்துச்சுன்னா அந்த ஸ்மெல் வரும். அதனால காற்றும் குப்பைகளை அகற்றுறப்ப காற்றும் வந்து சுத்தமாயிருது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது காற்று, நீர் மற்றும் நிலம் இதோட மாசுபடுதல் வந்து குறைக்கப்படுது. அதுக்கப்புறம் வந்து என்னென்னா இயற்கை வளங்களான மரங்கள் வந்து பாதுகாக்கப்படுகின்றன, உலோகங்களும் வந்து பாதுகாக்கப்படுகின்றது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால சுத்தமான சுகாதாரமான சுற்றுச்சூழல் வந்து நமக்கு கிடைக்குது. வீண் செலவும் வந்து தடுக்கப்படுது. குப்பைகள் இல்லை அப்படின்றனாலே இல்லை சுத்தமாக இருக்குது நம்ம வாழ்கிற பகுதி அப்படின்னாலே வந்து என்ன சொல்கிறது செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து நோய்களை வந்து தடுத்தரலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதனால வந்து வீண் செலவும் ஆகாது அப்படின்றது தான். இது வந்து அடுத்து வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா மண்புழு உரம் தயாரித்தல். மண்புழு உரம் தயாரித்தல் அப்படின்றது என்னன்னா மண்புழுவை வச்சு உரம் தயாரிக்கிறதா மண்புழு உரு உரம் தயாரித்தல். இதில் என்ன ஆகும்னா மக்கும் குப்பைகளை வந்து சிதை உரம் செய்து அதை வந்து அதாவது சிதை உரம் செய்கிறது வந்து எதை பயன்படுத்தினா மண்புழுக்களை பயன்படுத்தி சிதை உரம் செஞ்சு அதை வந்து உரமாக்குற ஒரு மெத்தடு தான் வந்து மண்புழு உரமாக்குதல் அப்படின்னு வந்து அர்த்தம். எப்படின்னா மக்கக்கூடிய குப்பைகளை எடுத்து மண்ணில் கொட்டுறோம்ல, அதோட வந்து மண்புழுக்களை வந்து கலந்து விட்டோம்னா அதுவே அந்த குப்பைகளை வந்து நல்லா சிதை உரம் செஞ்சிரும். சிதை உரம் செஞ்சு அதை வந்து உரமாக்கிரும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. நமக்கு நல்லா தெரியும் மண்புழு தான் வந்து உழவனோட நண்பன். ஏன்னா மண்ணோட வளத்தை வந்து இது வந்து அதிகப்படுத்துது அப்படின்றது. லாஸ்ட்ல வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா பள்ளி வளாகத்தில் மண்புழு உரக்குழி வந்து எப்படி அமைக்கிறது அப்படின்றது வந்து கொடுத்துருக்காங்க. இது எப்படின்னா முப்பது சென்டிமீட்டர் ஆழம், முப்பது சென்டிமீட்டர் ஆழத்தில் வந்து ஒரு குழி தோண்டி, அப்படி குழி தோண்ட முடியாட்டி ஒரு மரப்பெட்டி இப்படி வச்சு அதுக்குள்ளே வந்து என்ன செய்கிறாங்கன்னா மெல்லிய வலை வந்து விரிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மெல்லிய வலையை வந்து விரிச்சிட்டு அதுக்கப்புறம் ஒன்றுலேருந்து முப்பது சென்டிமீட்டரில் ஒன்றுலேருந்து ரெண்டு சென்டிமீட்டர் அளவுக்கு மண்ணை போட்டு நிரப்பிட்டு அதுக்கு மேலே வந்து இந்த குப்பைகள்னு சொல்கிறோம்ல, அதாவது மக்கக்கூடிய குப்பைகள், தாவர கழிவுகள், இந்த பேப்பர், அதுக்கப்புறம் இந்த பழங்கள், தோ காய்கறிகளோட தோல்கள், இதெல்லாம் வந்து மேலே போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன செய்ய சொல்கிறாங்கன்னா லைட்டாக வந்து தண்ணி தெளித்து விட்ருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி தண்ணி தெளித்து விட்டுட்டு அதுக்கு மேலே வந்து மண்புழுக்களை போட்டு விட்டுட்டு அது வந்து ஒரு துணியை வச்சு மூடி வச்சுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா சூரிய ஒளியால் நீரும் வந்து ஆவியாகி போயிடும், மண்புழு வந்து ரொம்ப ஹீட்டால் இறந்துரும் அப்படின்றதுக்காக தான் லைட்டான ஒரு துணி, அதாவது ஒரு பழைய துணி இல்லாட்டி ஒரு தென்னை ஓலையை கூட வந்து போட்டு மூடி வச்சுட்டோம்னா, அதாவது ஒரு நாலு வாரம் கழித்து நம்ம திறந்து பார்த்தோம்னா மண்புழு உரம் வந்து நமக்கு உருவாகி இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எப்படின்னா ஒரு முப்பது சென்டிமீட்டர் ஆழத்துக்கு ஒரு குழி தோண்டி இல்லாட்டி ஒரு பாக்ஸை கூட எடுத்து அதுக்கு அடியில் வந்து ஒரு வலையை வச்சுருங்க. ஏன்னா மண்புழு வந்து வேறு வழி போயிருங்களா, அதுக்காக. அதனால ஒரு வலையை விரிச்சிட்டு அதுக்கு மேலே வந்து மண்ணை போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து அந்த கழிவுகளை போடணும், மக்கக்கூடிய கழிவுகள். இந்த மக்கக்கூடிய கழிவுகளை வந்து போட்டுட்டோம்னா என்ன ஆகும்னா மண் அதுக்கு மேலே வந்து மண்புழுவையும் போட்டுட்டு ஒரு துணியை வச்சு மூடி வச்சிடணும். ஒரு தென்னை ஓலையை வச்சு மூடி வச்சிட்டோம்னா நமக்கு வந்து ஒரு நாலு வாரம் கழித்து நமக்கு மண்புழு உரம் வந்து கிடச்சிரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. தகவல் துளிகளில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒன்று வந்து தில்லியில், அதாவது டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு பூங்கா, அது எந்த பூங்கானா இந்திரபிரஸ்தா அப்படின்ற பூங்கா வந்து நிலக்குவிப்பின் மேல் வந்து உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஃபஸ்ட்டு மெத்தட் வந்து பார்ப்போம்ல, நிலத்தில் நிரப்புதல். அது பள்ளத்தை குழி தோண்டி இந்த பள்ளத்துக்குள்ளே குப்பையை போட்டு மேலே மூடி வச்சிடுறது, அதுக்கு வந்து பூங்காக்கள் தோட்டங்கள் வந்து அமைக்கலான்றது அமைக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தோம்ல. அந்த அந்த மெத்தடுக்கு எக்ஸாம்பிளாக தான் இந்த ஒரு தோட்டம் வந்து இருக்குது. எங்கன்னா தில்லியில் இருக்கக்கூடிய இந்திரபிரஸ்தா அப்படின்ற ஒரு பார்க்கு தான் வந்து நிலக்குவிப்பின் மேல் உருவாக்கப்பட்டுள்ள ஒரு பூங்கா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து என்னென்னா, எப்போ இந்த நமக்கு மக்காத பொருள் எதுன்னு கேட்டால் நமக்கு நல்லா தெரியும். ஃபஸ்ட்டு சொல்லக்கூடியது நெகிழி. இது வந்து எப்போ அறிமுகப்படுத்துனாங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டில் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. எங்கன்னா லண்டனில். இந்த லண்டனில் சர்வதேச பொருட்காட்சியில் தான் வந்து இந்த நெகிழி பை, அதாவது பிளாஸ்டிக்கை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கடுத்து தேர்ட் பாயிண்ட் வந்து என்னென்னா, மோட்டார் வாகனத்தில் நம்ம வந்து இப்போ எரிபொருள் வந்து நம்ம வந்து மோட்டார் சைக்கிள் இதெல்லாம் வந்து நம்ம வந்து போடுவோம். அதில் வந்து முப்பது சதவீதம் மட்டும்தான் வந்து அந்த மோட்டார் வாகனத்தை வந்து ஓட்ட பயன்படுது. மீதம் இருக்கக்கூடிய அந்த எழுபது சதவீதம் வந்து அதாவது நச்சு வாயுவாக வந்து வெளியேற்றப்படுது. அதாவது கார்பன் மோனாக்சைடு என்ற நச்சு வாயுவாக வெளியேற்றப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வாகனங்களுக்கு போடக்கூடிய அந்த எரிபொருட்களில் முப்பது சதவீதம் மட்டும்தான் அந்த வாகனத்தை வந்து ஓட்ட பயன்படக்கூடியதாகவும், எழுபது சதவீதம் வந்து நச்சு வாயுவாக, அதாவது கார்பன் மோனாக்சைடு என்ற நச்சு வாயுவாக வெளியேறுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து என்னென்னா, மண்புழுவை பற்றி பார்த்தோம். மண்புழு உரமாகுதுல, அதில் அந்த மண்புழு வந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ சாப்பிடுன்னு கொடுத்துருக்காங்க. அந்த மண்புழு எவ்வளோ எடை இருக்கோ அந்த அளவுக்கு எடைக்கு சமமான அளவு உணவை வந்து சாப்பிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. மண்புழு அதோட எடைக்கு சமமான உணவை ஒரு நாளைக்கு மட்டுமே சாப்பிடும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து ஜூன் அஞ்சு வந்து என்னென்னா உலக சுற்றுச்சூழல் நாளாக வந்து கடைபிடிச்சிட்டு வர்றோம். ஜூன் ஃபைவ் வந்து உலக சுற்றுச்சூழல் நாள். அடுத்து வந்து என்னென்னா பிளாஸ்டிக் பேக்கை வந்து நம்ம பிளாஸ்டிக் பை, பிளாஸ்டிக் பொருட்களை வந்து என்னென்னா எரிக்கக்கூடாது. ஏன்னா பிளாஸ்டிக் பொருட்களை நம்ம வந்து அதிகமாக எரிக்கிறப்ப என்ன ஆகும்னா ஓஸ் ஓசோன் மண்டலத்தில் வந்து ஓட்டை விழுகுது, அது பாதிப்பை ஏற்படுத்துது அப்படின்றது வந்து நமக்கு நல்லா தெரியும். ஏன் அப்படின்னா வந்து அது எரிக்கிறப்ப வந்து டையாக்சின் அப்படின்ற நச்சுப்பொருள் வந்து உருவாகி வெளியே வருது அப்படின்றது தான். அது வந்து ஒரு நச்சு வாயு. அதனால வந்து பிளாஸ்டிக் பொருட்களை வந்து எரிக்கக்கூடாது. அப்படி பிளாஸ்டிக் பொருளை எரிக்கிறப்ப நமக்கு என்ன ஆகுதுன்னா டையாக்சின் என்ற நச்சுவாயு வந்து உருவாகி வெளியேறுகிறது அப்படின்றது தான். அடுத்து வந்து மதிப்பீடு, புக் பேக் கொஸ்டின்ஸ். ஃபஸ்ட்டு ஒன்று வந்து என்னென்னா சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ச ஒன்றாவது வந்து என்னதுன்னா குப்பைகளை மண்ணில் மக்கச் செய்பவை. இந்த நாலு ஆப்ஷனில் என்னென்னா நுண்ணுயிரிகள். நுண்ணுயிரிகள் தான் வந்து குப்பைகளை வந்து மக்கச் செய்யக்கூடியது. செகண்ட் ஒன்று வந்து என்னென்னா மக்காத கழிவுகளுக்கு எடுத்துக்காட்டு. மக்காத கழிவுகளுக்கு எடுத்துக்காட்டு என்னென்னா பாலித்தீன் பை. பாலித்தீன் பை தான் வந்து மக்காத கழிவுகளுக்கு எடுத்துக்காட்டு. மீதி எல்லாமே வந்து மக்கக்கூடியதாக இருக்குது. அடுத்து உரமாக மாற்றக்கூடிய கழிவு. உரமாக மா மாற்றக்கூடியது என்னென்னா வீட்டுக்கழிவுகள். வீட்டுக்கழிவுகள் தான் வந்து உரமாக மாறக்கூடிய கழிவு. மாற்றக்கூடிய இல்லை மாறக்கூடிய கழிவு என்னென்னா வீட்டுக்கழிவுகள். அடுத்து வந்து என்னென்னா மருத்துவ கழிவுகளை அகற்றும் முறை. மருத்துவ கழிவுகளை நமக்கு நல்லா தெரியும், எரித்து சாம்பலாக்குதல். எரித்து சாம்பலாக்குதல் முறையில் தான் வந்து மருத்துவ கலை கழிவுகளை வந்து அகற்றணும் அப்படின்றது தான். இதுக்கு ஆன்சர் வந்து எரித்து சாம்பலாக்குதல். அடுத்து உரம் தயாரிப்பில் பயன்படும் உயிரி. உரம் தயாரிப்பில் நமக்கு பயன்படக்கூடிய உயிரி என்னென்னா மண்புழு. மண்புழு தான் வந்து உரம் தயாரிப்பில் வந்து பயன்படுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து பொறுத்துக. வீட்டுக்கழிவு, தொழிற்சாலை கழிவு, வேளாண் கழிவு, மருத்துவ கழிவு, வாகன கழிவு. இதோட வந்து பொருத்த சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து வீட்டுக்கழிவு. வீட்டுக்கழிவு அப்படின்றது வந்து என்னென்னா இதுதான் காய்கறிகள் மற்றும் பழங்களின் தோல். இதுதான் வந்து வீட்டுக்கழிவு. செகண்ட் வந்து என்னென்னா தொழிற்சாலை கழிவு. தொழிற்சாலை கழிவுகள் வந்து என்னென்னா வேதிப்பொருட்கள். தொழிற்சாலை கழிவுலேருந்து வரக்கூடியது வந்து வேதிப்பொருட்கள். அடுத்து வேளாண் கழிவு. வேளாண் கழிவு வந்து என்னென்னா உரங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லிகள். இதுதான் வந்து வேளாண் கழிவுக்கு வந்து சரியான இது. ஃபோர்த்து வந்து என்னென்னா மருத்துவ கழிவு. மருத்துவ கழிவுக்கு வந்து என்னென்னா மருந்துகள் மற்றும் ஊசிகள். இதுதான் வந்து மருத்துவ கழிவு. வாகன கழிவு. வாகனத்திலேருந்து வரக்கூடியது என்னென்னா புகை. அதாவது வீட்டிலேருந்து நம்ம வேஸ்டான பொருட்கள் என்ன சொல்லுவோம்னா காய்கறிகள் மற்றும் பழங்களோட தோல். தொழிற்சாலை கழிவு அப்படின்றது வேதிப்பொருட்கள். வேளாண் கழிவு அப்படின்றது உரங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லிகள். மருத்துவ கழிவுகள் அப்படின்றது மருந்துகள் மற்றும் ஊசிகள். வாகன கழிவு வந்து புகை. இதுதான் வந்து சிக்ஸ்த்து தேர்ட் டேர்மில் செகண்ட் யூனிட்டுக்குரியது. Thank you.